அல்லாஹ்விடம் என்ன கேட்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். நீங்கள் அல்லாஹ்விடம் என்ன கேட்கிறீர்கள் என்பதிலும், முக்கியமாக நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்பதிலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் குர்ஆனின் படி உங்கள் வார்த்தைகள் வெறும் சத்தங்கள் மட்டுமல்ல, அவை ஒவ்வொன்றும் ஒரு வகையான துஆ ஆகும். அதனால்தான் நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் வானவர்களால் பதிவு செய்யப்படுகின்றன என்றும் அவை நிச்சயம் வெளிப்படையாக நடக்கும் என்றும் அல்லாஹ் கூறுகிறார். ஏன் தெரியுமா? உங்கள் வார்த்தைகள் உங்கள் ஆன்மா மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. மக்கள் தங்கள் மனநிலையை மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹ் அவர்களின் நிலையை மாற்ற மாட்டார். யூசுஃப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கதையை பாருங்கள். அவர் தனது தந்தையிடம் சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள் தனக்கு சிரம் பணிவதைக் கண்டதாக கூறினார். அந்த கதையின் முடிவில் அது அப்படியே நடந்தது. அவருடைய தந்தை யாகூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை ஓநாய் சாப்பிட்டு விடுமோ என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறினார். அவருடைய மகன்கள் திரும்பி வந்து அவர் சொன்ன அதே வார்த்தையை சொன்னார்கள். யூசுஃப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் இருக்கும் இந்த நிலையை விட சிறைச்சாலையே எனக்கு விருப்பமானது என்று கூறியபோது அவர் சிறைக்குச் சென்றார். இவையெல்லாம் தண்டனைகள் அல்ல, உங்கள் வார்த்தைகளுக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதைக் காட்டவே இது நடந்தது. எனவே நான் அவ்வளவுதான், எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நான் ஒரு முட்டாள், நான் அப்படி இப்படி என்றெல்லாம் நீங்கள் சொல்லும்போதெல்லாம் உங்களுக்கு நீங்களே சூனியம் வைத்துக் கொள்வது போலாகும். உங்களுக்கு எதிராக நீங்களே துவா செய்கிறீர்கள். அதனால்தான் குரானில் அல்லாஹ் நேர்மையான, உண்மையான மற்றும் சரியான வார்த்தைகளையே பேசுங்கள் என்று கட்டளையிடுகிறார். எனவே உங்கள் நாவை சுத்தப்படுத்துங்கள் நண்பரே, இனி நல்லதையே பேசுங்கள்.